விஜய் கிட்ட தாத்தா சொல்கிறாரு, காவேரி சூப்பராக அந்த இடத்த முடிச்சு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல அந்த பொண்ணு பயங்கர டேலண்டாக இருக்குது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது விஜய்க்கு. என்ன விற்காத இடத்த கூட விற்று கொடுத்தது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு தாத்தா புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு காவேரியே. அப்போ காவேரி வராங்க. வந்தோடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்னம்மா சூப்பர், விற்க முடியாத இடத்தெல்லாம் விற்று கொடுத்துருக்க. ஆமாம் தாத்தா, எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க காவேரி. உடனே விஜய் கிட்ட கேட்குறாங்க, எங்கே என்னோட கமிஷன் பணம் அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் 2% கமிஷன் பணத்தை கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பணத்தை எண்ணி பார்க்குறாங்க காவேரி. இந்த படத்தை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போயிட்டு வீட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ விஜய் வராரு. வந்த உடனே சொல்றாரு, நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு காவேரி சொல்றாங்க, ஆ போலாங்க அப்படின்னு சொல்லிட்டு. குமரன் அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த துணி எல்லாத்தையுமே தைக்கிறாங்க. ஆனால் அங்கே 10 மணிக்கு மேலே கடை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ கங்கா சொல்கிறாங்க, நம்ம மிஷனில் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா துணியும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாமே முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு அதுக்கான கொடுத்து அதுக்கான பேமெண்ட்டும் வாங்கிட்டாங்க. அப்போ அந்த சர்ச்சில் அவர் சொல்கிறாரு, இங்கே பாருமா, நீ கொடுத்த எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டுட்டு வர போகிறாங்க, நீ வா, கண்டிப்பாக இங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஃபாதர் சொல்கிறாரு. சரிங்க நான் கண்டிப்பாக நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் காவேரி ரெண்டு பேருமே ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. ஆனால் அதே ஃபங்க்ஷனுக்கு தான் குமரன் கங்கா ரெண்டு பேருமே போகிறாங்க. போனோடனே அவ்வளோ வரவேற்பு, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக வரவேற்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க குமரன் அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவங்க ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ காவேரி கிட்ட போயிட்டு குமரன் கிட்ட சொல்றாங்க, என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, இதை வீட்டுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட கொடுக்குறாங்க. இதை கங்கா அப்படியே நின்று பார்த்துட்டாங்க. கிட்ட வந்து சொல்றாங்க, உன் பணம் எதுவுமே எங்களுக்கு வேண்டாம் சரியா, எங்களால் முன்னேற முடியும், எங்களுக்கு உழைக்கவும் முடியும், எங்களால் எங்களை பார்த்துக்க முடியும், உன்னோட பணம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு கங்கா காவேரி பயங்கரமாக திட்டிட்டாங்க. ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க காவேரி அப்படி பயங்கரமாக.